அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் பல்வேறு அம்சங்கள் நிறைந்த அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதை முன்னிட்டு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்வதற்காக அறிவிக்கப்பட்ட குழுவினர் ஒன்பது மண்டலத்திலும் நேரடியாக சென்று அந்தந்த மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட பகுதியில் வசிக்கின்ற விவசாயிகள் விவசாய சங்கங்கள் விவசாய தொழிலாளர்கள் கைத்திரி சங்கங்கள் மீனவர்கள் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்கள் தொழில் முதலீட்டார்கள் சிறு குறு நடுத்தர நிறுவனத்தைச் சேர்ந்த நிறுவனர்கள் வணிகர் சங்கங்கள் வியாபாரிகள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பொதுநல சங்கங்கள் மாணவ மாணவர்கள் பொதுநலம் சார்ந்த அமைப்புக்கள் இளைஞர்கள் இளம்பெண்கள் விளையாட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு அமைப்பாளர்கள் ஜல்லிக்கட்டு வீரர்கள் உதவி குழுவினர் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் உள்பட அனைத்து தரப்பு மக்களும் தெரிவித்த கோரிக்கைகள் மற்றும் எழுத்துப்பூர்வமாக வழங்கிய மனுக்களை முழுவதும் ஆராய்ந்து முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலன்களை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களையும் அந்தந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வகையிலும் தயார் செய்யப்பட்டுள்ள தேர்வறிக்கி மக்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம் வேற இடம் பாருக்குது தம்பி எந்த விதையும் மாறல

திமுக பாலோ பண்ணல மக்களுக்கு கொடுத்ததுல யார் கொடுத்தா என்ன அதாவது மாநில அரசு வரி வசூல் செய்யப்படுது மத்திய அரசு வரி வசூல் செய்யப்படுகிறது மத்திய அரசும் இதுல வந்து நம்முடைய மாநிலத்தில் கண்ட ஏழை குடும்பத்தை சேர்ந்த தாய்மார்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அறிவிச்சிருக்கிறது ஆமாங்க அப்பத்தாங்க ஒத்த கருத்து இருந்தா தானே மாநில அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்புகின்ற மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து விரைவாக அந்த பணி நடக்கும் மாநில அரசோடு வேத ஆளுநர்கள் ஒத்து போகின்ற பொழுது இன்னும் வேகமாக துரிதமாக அரசுக்கு செயல் கிடைக்கும் எளிமையாக இருக்க வேண்டும் தான் எங்களுடைய கருத்து இது வேணும்னு குதர்க்கமான கேள்வி கேட்கறீங்க நாங்க இப்ப இருக்கிற சட்டம் இருக்குது இதை எளிமைப்படுத்த வேண்டும் இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உடனுக்குடன் அங்க வந்து அனுமதி கொடுக்கப்பட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திருத்தத்தை நான் கொண்டு வந்திருக்கிறோம்

அதாவது உச்ச நீதிமன்ற கிளை சென்னையில் அமைக்க வேண்டும் அது அதாவது வழக்காடு மொழியாக முக்கியமானது மட்டும் சொல்றோம் மீதி எல்லாமே உங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் விளக்கமா நான் கொடுத்திருக்கிறோம் வழக்காடு மொழி தமிழ் இடம்பெற வேண்டும் என்பது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட உறுதி திட்டத்தில் இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசாங்கம் நூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போர் போது அந்த கோரிக்கையை நிறைவேற்றல சம்பளம் ஊதியம் உயர்த்தப்படணும் அதுவும் இப்ப மத்திய அரசுடைய திட்டம் இருக்கிற காலத்தில் மத்திய அரசு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உதவி திட்டத்தினுடைய நாட்களை நூறு நாள்ல இருந்து நூற்றி ஐம்பத்தி நாளாக உயர்த்த வேண்டும் அதிகரிக்க வேண்டும் அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணி செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கிறோம் மத்திய அரசின் அதை மேகதா திட்ட அணை முல்லை பெரியார் தீர்வு காண வேண்டும் பாலாற்றின் முயற்சிக்கு எதிர் இன்றைக்கு தொடர்ந்து நமக்கு அனுகளித்து வருகிறது அண்டை மாநிலம் அதற்கு உரிய முறையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் காவிரி குண்டார் வகை இணைப்பு திட்டம் அதை நிறைவேறதுக்கு மத்திய அரசு நிதி தேவை மாநில அரசு கிடப்பில் போட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நடந்தாய் காவிரி திட்டம் அரசாங்கம் விடியா திமுக அரசு போராடி எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று வருகின்ற பொழுது நடந்தாய்வாளி காவிரி திட்டத்தை வலியுறுத்தி தேவையான நிதியை வாங்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் கால்வாய் காங்கிரீட் திட்டம் பாண்டியாறு உன்னப்பலா திட்டம் சிறுவாணியனை தூர்வாரி சீரமைக்கும் திட்டம் படிப்பு நீட்டுக்கு மாற்று தேர்வு முறை மழைநீர் சேகரிப்பு திட்டம் குடிமராமத்து திட்டம் கச்சத்தீவு மீட்பு தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு இதர பிற்பட்ட வகுப்பில் மேல் நிலையினர் எனப்படும் திருவிழா வருமான உரிமை உயர்த்த வலியுறுத்துதல் உயிர்காக்கும் மருந்தின் விலைகளை குறைக்க நடவடிக்கை இருசக்கர வாகனம் என்று தனி பாதை அமைத்தல் மருத்துவ பணியாளருக்கு தனி வாரியம் சாயப்பட்டை கல்வி பிரச்சனைக்கு நிறுவ தீர்வு பகுப்பாரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் வெளிநாடு வாழ் தமிழில் நலம் காத்திட நலவாரி அமைச்சிட வேண்டும் நிறைய இருக்குது பழங்குடி சாலை வசதி தொழில் மேம்பாடு விவசாயத்தை உயிரினடியாக காப்பது மத்திய மாநில அரசுக்கான நிதி பகிர்வு மாநில அரசு கடன் பெற மத்திய அரசின் உத்தரவாதம் இலங்கை தமிழுக்கான இரட்டை குடியுரிமை பெட்ரோல் டீசல் விலை இது வந்து மிக மிக முக்கியம் ஏற்கனவே மத்திய அரசு இருந்தது எண்ணெய் நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்க கச்சா எண்ணெய அப்ப ஒரு விலையை நிர்ணயிக்கிறாங்க அதிகமா இருக்கும்போது விலை உயர்த்திடுறாங்க அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது விலை குறைகின்ற போது குறைக்கிறது ஏற்கனவே மத்திய அரசு அவருடைய கண்ட்ரோல் இருந்தது அதே போல எண்ணெய் நிறுவனத்தில் இருந்து மத்திய அரசாங்கம் இதை ஏற்று இதை நடத்த வேண்டும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட வேண்டும் அது என்னுடைய கோரிக்கை அதே போல சமையல் எரிவாயு அந்த விலையும் குறைக்க வேண்டும் போதைப் பொருள் ஒழிப்பு நெகிழி பொதுக்கு நிரந்தர தடை விவசாயிகளுக்கு ஓய்வு திட்டம் தடையெல்லாம் மின்சாரம் கூட்டாட்சி மொழி உரிய அங்கீகாரம் மாநில எல்லைக்கான தேசிய வளர்ச்சி ஆணை செயல்படுத்துதல் தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவாக கட்டி முடிக்க வலியுறுத்துதல் நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் அகற்றுதல் தமிழகத்தில் புதிய நகரில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் விரிவாக்க பணிக்கு விரைந்து அனுமதி கொடுக்க வலியுறுத்துதல் தேவையான நிதியை வழங்குதல் நகலை உதவித்தொகை இலவச வீட்டுமனை பட்டா திட்டம் கிராம பொருளாதார திட்டம் இளைஞர் வேலைப்பு மீன நலன் கிராமப்புற சர்வதேச விளையாட்டு பயிற்சி இப்படி பல இருக்குது நிறைய நூத்தி முப்பத்தி மூணு அறிவிப்புகள் இருக்குது விவசாயிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம் ஏங்கது மத்திய அரசுக்கு வலியுறுத்தல் என்ன தப்பு கேக்குறோம் அவைய கோரிக்கை இது ஒன்பது மண்டலத்துக்கும் நேரடியாக எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகி சென்று அவர் கொடுக்கப்பட்ட மனு அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது இது மக்களுடைய பிரச்சனை தான் நாங்க வந்து இதை வந்து நான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு தான் முழுசா டீட்டெயிலா இருக்குது இதுல வந்து நீங்க கேட்கறதுக்கு முழு பதில் இதுல இருக்கு தேர்வு அறிக்கை இருக்குது விளக்கமா சொல்லணும் அதாவது என்ன பேசு நீங்க பாக்கணும் அதாவது என்னுடைய நாடாளுமன்ற திரு அன்பர் தெளிவாக பேசியிருக்கிறார் வேற யாருமே பேசல காங்கிரஸ் கூட பேசல திமுக கூட பேசல இந்த சட்டத்தால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை எல்லாம் விளக்கமாக பேசியிருக்கிறோம் அது நீங்க பாங்க பத்தொன்பதுல வெளியிட்டுறோம் இருபத்தொள்ளி வெளியிட்டுறோம் இப்பதும் வெளியிட்டு அனைவருக்கும் வணக்கம் நன்றி